சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள், அக்டோபர் ஏழு தோல்விகள் தொடர்பில் விசாரணைகள் நடத்துவதற்காக நெசட்டில் எதிர்க்கட்சியுடன் நேருக்கு நேர் நெதன்யாகு கருத்துக்களை பரிமாற இருக்கின்றார். அடுத்து நெதன்யாகுவை கைது செய்ய எட்டு நாடுகள் தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது. தெற்கு Gaza வில் நான்கு ஹமாஸினுடைய சுரங்கப்பாதைகள் கண்டுபிடிக்கப்பட்டு அளிக்கப்பட்டதாக ஐடிஎஃப் ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. Rafah சுரங்கப்பாதை விவகாரம் தொடர்பில் Israel உக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்து Lebanon ஐ பாதுகாக்க அனுமதியை எவரிடமிருந்தும் கேட்க மாட்டோம் என்றும் இது எமது நாட்டின் உரிமை என்று ஹிஸ்புல்லா திட்டவட்டமாக கூறியிருக்கின்றது. இதற்கிடையில் சூடானில் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சடலங்களை எரித்து புதைத்து ஆதாரங்களை மறைப்பதாக ஆர் எஸ் எஃப் மீது கடுமையான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். Gaza மீது நடந்த யுத்தத்திற்கு பின் Israel பிரதமர் Benjamin Netanyahu உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் கடும் அழுத்தத்தை எதிர்கொள்கின்றார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் ஏற்பட்ட பாதுகாப்பு தோல்விகளை விசாரிக்க ஒரு மாநில விசாரணை ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நெசட்டில் மீண்டும் தீவிரமாக எழுந்திருக்கின்றது. நவம்பர் பதினான்காம் தேதிக்குள் விசாரணை ஆணையத்தின் தலைவிதியை விளக்க அரசாங்கத்திற்கு Israel உயர் நீதிமன்றம் அவகாசம் வழங்கியிருக்கின்றது. இதற்கிடையில் பிரதமர் Benjamin Netanyahu நாளை நெசட்டில் நாற்பது உறுப்பினர்களுடன் இடம்பெறுகின்ற முக்கிய விவாதத்தில் கலந்து கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விவாதத்தை முன்னாள் பிரதமர் ஜெயிர் லாபிட் தலைமையிலான எதிர்க்கட்சியான ஜெஷ் அடிட் முன்மொழிந்திருக்கின்றது. அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு ஒரு வருடத்துக்கு மேலாகியும் அரசாங்கம் இன்னும் விசாரணை குழுவை அமைக்கவில்லை. இது துயரமடைந்த குடும்பங்களுக்கு நியாயம் வழங்கும் நேரம் என்று கட்சி தன்னுடைய அறிக்கையில் கூறியிருக்கின்றது. மாதத்திற்கு ஒருமுறை இடம்பெறுகின்ற இத்தகைய நாற்பது பேர் கொண்ட விவாதத்தில் பிரதமர் நேரடியாக எதிர்க்கட்சியுடன் ஈடுபட வேண்டிய கட்டாயம் உண்டு. போர் முடிந்த பின் கூட அரசாங்கம் விசாரணைகள் ஆணையத்தை தாமதப்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாதென்று எதிர்க்கட்சித் தலைவர் கூறியிருக்கிறார். பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க சுயாதீனமான விசாரணை அவசியம் என்று அவர் சபாநாயகருக்கு ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறார். இதற்கு முன்னதாக நெதன்யாகு விசாரணை குழுவை அரசியல் சார்பு என்று குறிப்பிட்டு அதனை எதிர்த்திருந்தார். விமர்சகர்கள் அவர் விசாரணையை தாமதப்படுத்துவதன் மூலம் உண்மையை மறைக்க முயல்வதாக குற்றத்தை சாட்டுகின்றார்கள். Israel பாதுகாப்பு படைகள் தங்களது உள் விசாரணையில் ஹமாஸ் தாக்குதல்களை தடுக்க முடியாததற்கு உளவுத்துறை தவறான மதிப்பீடுகள், கட்டளை சங்கிலி சரிவு மற்றும் கவனக்குறைவு காரணமாக இருந்ததாக ஒப்புக்கொண்டது. ஆனால் இந்த விசாரணைகள் அரசியல் முடிவுகளை மதிப்பாய்வு செய்யவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மறுமுனையில் பார்த்தால் Gaza பகுதியில் நடந்த போரில் மனித உரிமை மீறல்கள் மற்றும் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளுக்காக எட்டு நாடுகள் Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்ய தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அல் ஜசீராவின் தகவல்களின்படி துருக்கி, Slovenia, Lithuania, Norway, Switzerland, Ireland, Italy மற்றும் கனடா ஆகிய நாடுகளே நெதன்யாகுவை போர்க்குற்றங்களுக்காக கைது செய்ய தீர்மானித்திருக்கின்றன. நெதன்யாகு இஸ்ரேலிய போர் மந்திரி இஸ்ரேல் ஹெட்ஸ் மற்றும் பொது பணியாளர்களின் தலைவரான எல் ஜமீர் ஆகியோருக்கும் கைது வாரண்டுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நபர்கள் துருக்கி எல்லைக்குள் நுழையவோ அல்லது வான்வெளி வழியாக செல்வதற்கோ கூட தடை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவை ஒருபுறம் இருக்க, அடுத்து தெற்கு Gaza வில் ஹமாஸ் அமைப்பை பயன்படுத்திய நான்கு நிலத்தடி சுரங்கப்பாதைகளை Israel பாதுகாப்பு படை கண்டுபிடித்து அழித்துள்ளதாக நேற்று வெளியான அதிகாரப்பூர்வ அறிக்கையில் கூறுகின்றது. இந்த நடவடிக்கை ஐடிஎஃப்பின் முப்பத்து ஆறாவது பிரிவால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதாவது கோலானி படைப்பிரிவு, ஏழாவது படைப்பிரிவு மற்றும் ஹாம்பாட் இன்ஜினியரிங் ஹார்பசிங் யஹாலாம் பிரிவு இணைந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ஹமாஸினுடைய உள்கட்டமைப்பு தளங்கள் சீர்குலைந்ததாகவும் கூறப்படுகின்றது. கடந்த ஒரு மாதமாக தெற்கு Gaza நகரமான ஹான் யூனிஸ் பகுதியில் மஞ்சள் கோட்டின் கிழக்கே இடம்பெற்ற ராணுவ நடவடிக்கைகளில் நான்கு முக்கியமான சுரங்கப்பாதைகள் கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக Israel கூறியது. ஆயுத கிடங்குகளுடன் கூடிய டசன் கணக்கான ஹமாஸ் உள்கட்டமைப்பு தளங்கள் முற்றிலும் சீர்குலைக்கப்பட்டதாகவும் ஐடிஎஃப் கூறுகின்றது. ஹமாஸ் அமைப்பினர் நிலத்தடி சுரங்கப்பாதைகள் மற்றும் தரைக்கு மேலான உள்கட்டமைப்புகளை பயன்படுத்தி எங்கள் வீரர்களை தாக்க முயன்றார்கள் என்றும் ஐடிஎஃப் தெரிவித்தது. அவை முற்றிலும் அழித்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் தான் நேற்று வேறொரு நடவடிக்கையில் பத்தாவது படைப்பிரிவு ஹான் யூனிஸ் பகுதியில் செயல்பட்டு டசன் கணக்கான ஹமாஸ் அமைப்பினரை கொன்று பல சுரங்கப்பாதைகளை அகற்றியதாக ராணுவம் கூறுகின்றது. சுரங்கப்பாதைகள் அழிப்பது என்பது இஸ்ரேலின் மூலோபாய இலக்காகவே பார்க்கப்படுகின்றது. Israel பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் கடந்த சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் மஞ்சள் மண்டலத்திற்குள் ஹமாஸ் உருவாக்கிய சுரங்கப்பாதைகளை அகற்றுவது Israel முக்கியமான முன்னுரிமையாகும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலத்தடி உள்கட்டமைப்பை முற்றிலும் நசுக்குவதே எங்களுடைய முக்கிய குறிக்கோளாகும். ஹமாஸ் மீண்டும் ஒருங்கிணைந்து தாக்குதல் நடத்துவதை தடுக்கும் ஒரே வழியாக நாங்கள் இதையே பார்க்கின்றோம் என்றும் கூறியிருந்தார். இது நீண்டகால பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு முக்கியமானதாக Israel கருதுகின்றது. இந்நிலையில்தான் அமெரிக்க துணைத் தலைவர் ஜே டி வான்சுடன் கடந்த அக்டோபரில் நடந்த சந்திப்பில் இஸ்ரேல் கேட்ஸ் பின்வருமாறு கூறியிருந்தார். போரின் போது சுமார் அறுபது வீதத்துக்கும் மேற்பட்ட ஹமாஸினுடைய சுரங்கப்பாதைகள் அழிக்கப்படாமல் இருந்தன. இப்போது அவற்றை அகற்றுவது இஸ்ரேலின் மூலோபாய சூப்பர் இலக்கு என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நடவடிக்கைகள் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் மஞ்சள் கோட்டின் கிழக்கே மட்டுப்படுத்தப்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த ஒப்பந்தத்தின்படி Rafah மற்றும் ஹான் யூனிஸ் இடையிலான பகுதி தற்போது குறைந்த அளவில் ராணுவ செயல்பாட்டிற்கான பாதுகாப்பு மண்டலமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. Israel அதிகாரிகள் ஹமாஸ் மீதான நிலத்தடி நடவடிக்கைகள் இந்த ஒப்பந்தத்தை மீறாது என்றே கருதுகின்றார்கள். மாறாக பாதுகாப்பு நோக்கத்திற்காக அது அவசியம் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து Rafah பகுதியில் உள்ள சுரங்கப்பாதைகளை ஹமாஸ் கையாள்வதில் Israel தன் கடுமையான நிலைப்பாட்டை தளர்த்த அமெரிக்கா அழுத்தம் கொடுக்க வாய்ப்புள்ளதாக ஒரு மூத்த இஸ்ரேலிய அதிகாரி ஜெருசலேம் போஸ்ட் பத்திரிகைக்கு தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் தூதர்களான ஜாரட் குஷ்னர் மற்றும் ஸ்டீவ் விட்காப் இன்று இஸ்ரேலுக்கு வரவுள்ளதாகவும் அவர்கள் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பிற உயர்மட்ட அதிகாரிகளை சந்திப்பார்கள் என்றும் கூறப்படுகின்றது. Israel Rafah சுரங்கங்களில் தங்கியிருக்கின்ற ஹமாஸ் உறுப்பினர்களை ஆயுதங்கள் இழந்த நிலையிலும் வெளியேற அனுமதிக்க மாட்டோம் என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கின்றன. இது பற்றி மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், வெளிப்படையாக நாம் கடுமையாக இருப்பதாக சொன்னாலும் பின்னணியில் அனைவரும் உணர்கின்றோம், அமெரிக்கா திடீரென்று அதிக அழுத்தம் தந்தால் இஸ்ரேலுக்கு சமரசம் செய்வதை விட வேறு வழியில்லை என்று தெரிவித்தார். அமெரிக்க அதிகாரிகளும் ஹமாஸினுடைய ஆயுதங்களை ஒப்படைத்து Rafah பகுதியை விட்டு வெளியேறுவது போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் என்று கருதுகின்றார்கள். ஹால்டின் விடுதலைக்கு பிறகு அவர்களுக்கு சுதந்திரமான பாதை வழங்க வேண்டும் என்பது அவர்களின் கருத்தாகும். இந்நிலையில்தான் ட்ரம்ப் நிர்வாகத்தின் தூதர்களான குஷ்னர் மற்றும் விட்காப் வருகையின் முக்கிய நோக்கமாக Rafah பிரச்சினைக்கு தீர்வு காண அமெரிக்காவின் நெருக்கடி முன்மொழிவுகளும் ட்ரம்பின் ஹமாஸை இராணுவமயமாக்கும் திட்டம் குறித்தும் கலந்துரையாடல் இடம்பெற இருக்கின்றது. அடுத்து ஆபிரகாம் ஒப்பந்தங்களை விரிவுபடுத்தல் முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் Israel அதிகாரி ஒருவர் கூறுகின்ற போது, அமெரிக்கா பரிசோதனையாக ஹமாஸ் உறுப்பினர்களை நிராயுத பாணியாக்கி ரபாவை மீண்டும் கட்டியெழுப்ப தொடங்க விரும்புகின்றது. இது ட்ரம்பின் புதிய மத்திய கிழக்கு திட்டத்தின் முதல் கட்டம் என்று கூறுகின்றார். Gaza மறுகட்டமைப்பில் துருக்கி பங்கேற்பு குறித்து Israel கவலை தெரிவித்திருக்கிறது. அத்துடன் Gaza பகுதியின் மறுகட்டமைப்பு மற்றும் போருக்கு பிந்திய நிர்வாகத்தில் துருக்கியின் பங்கேற்பு குறித்தும் Israel கவலை வெளியிட்டுள்ளது. நேற்று மாலை பிரதமர் நெதன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ், வெளியுறவு அமைச்சர் ஹிடியோன் ஷர், நிதியமைச்சர் ஸ்பெஷல் மோட்ரிச் உள்ளிட்டோரும் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடத்தியதாகவே தகவல்கள் கூறுகின்றன. Israel பன்னாட்டு படையில் துருக்கிய வீரர்கள் பங்கேற்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் துருக்கி அதிபரோ Gaza மறுகட்டமைப்பில் தனது நாட்டின் பங்கினை உறுதி செய்வதற்காக தொடர்ந்தும் அழுத்தம் கொடுத்து வருகின்றார். இந்நிலையில்தான் எர்டோகன் நீங்கள் தொலைநோக்கியின் வழியே மட்டும் Gaza வை பார்க்கின்றீர்கள் என்று விமர்சித்திருந்தார். இதற்கிடையில் சமீபத்தில் ஹமாஸ் தலைவர்களுடன் சந்தித்து Rafah நெருக்கடிகள் பற்றி தீர்க்க துருக்கி அதிகாரிகள் முயற்சித்ததாகவும், அதே நேரத்தில் துருக்கிய வெளியுறவு அமைச்சர் இன்று வாஷிங்டன் வர உள்ளதாகவும், இதனால் துருக்கி அமெரிக்க ஒத்துழைப்பு மீண்டும் மையப்புள்ளியாகின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக Gaza பிரச்சனையில் துருக்கி ஈடுபடுத்துவதில் நாங்கள் ஆர்வமாக உள்ளோம். அவர்கள் ஹமாஸ் மீது ஒரு முக்கிய சக்தியாக செயல்பட முடியும் என்று ஒரு அமெரிக்க அதிகாரி ஜெருசலேம் போஸ்டுக்கு கூறுகின்றார். இதற்கிடையில் சிரியாவில் துருக்கியின் இராணுவ ஈடுபாடு மீண்டும் அதிகரிப்பதால் Israel புதிய பாதுகாப்பு சிக்கல்களை எதிர்நோக்கும் நிலை காணப்படுகின்றது. மறுமுனையில் பார்த்தால் Lebanon உடைய பாதுகாப்பை சுரண்டிக்கொள்ள முயற்சிக்கும் எந்த ஒரு நடவடிக்கைக்கு எதிராகவும் ஹிஸ்புல்லா முக்கியமான கருத்து ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா நேற்று வெளியிட்ட அறிக்கையில், Lebanon ஐ பாதுகாப்பதற்காக எங்களுக்கு யாரிடமிருந்தும் அனுமதியை பெற தேவையில்லை என்று வலியுறுத்தியுள்ளது. ஹிஸ்புல்லா தலைவர் மற்றும் அதன் செயலாளர் சமீப காலத்தில் வெளிப்படுத்திய பேச்சுக்களில் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் ஒவ்வொரு பகுதியையும் காப்பாற்றுவது தொடர்பான தங்களின் நியாயமான உரிமையை மீறக்கூடாது என்பதில் முக்கியம் காட்டுவதாக தெரிவித்திருந்தார்கள். ஹிஸ்புல்லா தமது செயற்பாடுகள் Lebanon இன் பாதுகாப்பிற்காகவும் ஒற்றுமைக்கான தேசிய ரீதியான பதில்களுக்காகவும் காணப்படுவதாகவே கூறப்பட்டது. இதே நேரத்தில் இடைக்கால நெருக்கடி மற்றும் அடிக்கடி ஏற்பட்ட எல்லை தகராறுகளின் பின்னணியில் Israel மற்றும் ஹிஸ்புல்லா மோதல் மீண்டும் பரபரப்பாக உள்ளது. இதனால் தேசிய பன்னாட்டு மட்டங்களில் Lebanon இன் அரசியல் மற்றும் இராணுவ கொள்கைகள் மீது அழுத்தம் அதிகரித்தது.
இது ஒருபுறம் இருக்க, அடுத்து சூடானின் மேற்கு டார்பர் மாகாணத்தில் துணை ராணுவ அமைப்பு ராபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ் என்ற ஆர் எஸ் எஃப் மீண்டும் ஒரு இனப்படுகொலை மற்றும் ஆதாரங்களை மறைக்கின்ற குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கின்றது. சூடான் மருத்துவர்கள் வலையமைப்பு வெளியிட்ட புதிய அறிக்கையில் ஆர் எஸ் எஃப் போராளிகள் எல்ஃபாஷர் நகரில் நடந்த கொலைகளுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான சடலங்களை எரித்து அல்லது புதைத்து ஆதாரங்களை அளிக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. அந்த அறிக்கையில் எல்ஷ்பாரில் நடந்தது தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல, இது ஆர் எஸ் எஃப் நடத்திய தொடர்ச்சியான இனப்படுகொலை முயற்சியின் இன்னுமொரு அத்தியாயம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் இறந்தவர்களுக்கு கண்ணியமான அடக்கம் அளிக்கின்ற மனித உரிமைகளை முற்றிலும் மீறியதாக மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். அக்டோபர் இருபத்தி ஆறு அன்று நகரம் ஆர் எஸ் எஃபின் கையின் கீழ் சென்ற பின் தெருக்கள் இருந்த நூற்றுக்கணக்கான உடல்களை அவர்கள் சேகரித்து வந்ததாகவும் சாட்சியங்கள் கூறுகின்றன. அல் ஜசீரா செய்தியாளர் இதை பற்றி கூறுகின்ற போதும், எல்ஃபஷாரிலிருந்து அல்டப்பா நோக்கி தப்பி சென்ற பலர் சாலையில் உயிரிழந்தார்கள். பலர் உணவு அல்ல தண்ணீர் இல்லாதால் இறந்தார்கள். சிலர் துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்தார்கள் என்று கூறினார். இந்நிலையில் தப்பியோடியவர்கள் கூறுகின்ற போது கருப்பினத்தவராக இருப்பதற்காக தாக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.